நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், என்ன கோபம் படம் வரப்பதான் தெரியும். And usual love story from Dhanush.
Golden sparrow என் நெஞ்சில arrow.
Deena டைரக்ஷன்ல ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிருக்க படங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா பவர் பாண்டி, ராயன், இப்போ நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் தேர்ட் படமா இவரோட டைரக்ஷன்ல இருக்குன்னு நம்ம சொல்லலாம். வண்டர்பார் பிலிம்ஸ், டீனா ஃபேன்ஸ் அந்த டைட்டில் கார்டு வந்தாலே பெரிய ஒரு ட்ரீட்டா தான் இருக்கும்னு நம்ம சொல்லலாம். கடைசியா வந்துட்டு வண்டர்பார் பிலிம்ஸ் நம்ம பார்த்தது 2018ல மாரி 2க்கு தான் இருந்தது இந்த பேனர். இப்போ 6 இயர்ஸ் கழிச்சு வண்டர்பார் பிலிம்ஸ் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. ஹைலைட்டான ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்துட்டு ரொம்ப நாளாவே வந்துட்டு ஜிவி பிரகாஷ் அவரோட ட்விட்டர்ல வந்துட்டு ரிலீஸ் பண்ணிடலாமா பண்ணிடலாமான்னு சொல்லிட்டே இருந்தாரு. நேத்து ஈவினிங் இது ரிலீஸ் ஆயிருக்கு, கோல்டன் ஸ்பாரோன்னு சொல்லிட்டு. ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் Priyanka mohan, லிரிக்ஸ் வந்துட்டு திருக்குறள் அறிவு பாடி இருக்கிறது, அறிவும் பாடியிருக்காரு, கூடவே வந்துட்டு சுபலாஷினி பாடியிருக்காங்க. சுபலாஷினி முன்னாடி பாடின பாட்டு நம்ம பார்த்தோம்னா காத்தாடின்னு சொல்லிட்டு ஆலியா மான்சா வச்சு ஒரு ஆல்பம் சாங் பாடியிருப்பாங்க. ரொம்பவே கியூட்டான லைன்ஸ்லாம் அதுல இருக்கும். அதே மாதிரி 2K கிட்ஸை டார்கெட் பண்ற மாதிரியான லைன்ஸ் தான் இந்த கோல்டன் ஸ்பாரோன்ற ஒரு சாங்லையும் மெயினா டார்கெட் பண்ணியிருக்காங்க நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த படம் பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறப்போ எப்படி நம்மளுக்கு தோணுதுன்னா 2003ல சங்கர் அவர்கள் வந்துட்டு சின்ன சின்ன பசங்களை வச்சு யங் டீமை வச்சு ஒரு காஸ்ட் அண்ட் க்ரூவை வச்சு ஒரு படத்தை தயாரிச்சாரு பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி ஒரு அட்டம்ப்ட் இருக்கிற மாதிரி தான் இந்த படத்தை பார்க்குறப்ப நம்மளுக்கு தெரியுது.
குயின தேடி வந்தான் கிங்கு, டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடு ரிங்கு.
Dhanush பசங்கன்னு பார்த்தோம்னா லிங்கா, Yatra. லிங்காவை விட்டுருவோம், Yatra எடுத்தோம்னா இந்த பாட்டுல ஒரு முக்கியமான ஒரு ஹூக் லைன் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Dhanush வந்துட்டு அவரோட லைன்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியும். டெஃபினட்டா 2K kids கிட்ட பயங்கரமான ஒரு ட்ரெண்டான ஒரு லைன்ஸ் தான் அவர் கரெக்டா ஆடியன்ஸ் பல்ஸை புரிஞ்சு வச்சுட்டு தான் அவர் எழுதுவாரு. அதனாலே வந்து போயட் Dhanushன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி Yatra Dhanushும் ஒரு லைன் எழுதியிருக்காரு.
சொல்லிடு சொல்லிடு ஓகே, நான் வைக்கிறேன் வெத்தல பாக்க, கண்ணுல கண்ணுல லாக்கே, இது கல்யாண சோக்கே.
விஷுவலா இந்த பாட்டு நம்ம பார்த்தோம்னா விஷுவல் டைரக்டரா யார் இருந்திருக்காங்கன்னா காவ்யா ஸ்ரீராம். கிட்டத்தட்ட Dhanushோட ரீசெண்டான படங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு காஸ்டியூம் டிசைனரா இருந்திருக்காங்க. ஸோ விஷுவல் டைரக்டர் இந்த பாட்டுக்கு வந்துட்டு இவங்க தான் பண்ணிருக்காங்க. ஸோ ஜிவி பிரகாஷ் மியூசிக்கல்ல Yatra Dhanush ஒரு ஹூக் லைன் எழுதியிருக்காரு, திருக்குறள் அறிவு பாடியிருக்காரு, கூடவே சுபலாஷினி, Priyanka mohan ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்.
golden sparrow என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் 2K கிட்ஸை டார்கெட் பண்ணக்கூடிய ஒரு படமா தான் ஓவரால் தீம் பாக்குறப்ப நம்மளுக்கு தெரியுது. ஸோ டீனா டைரக்ஷன்ல தேர்ட் மூவி நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம்.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம்.